Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, தேன்மொழி அக்கா. பொதுவாக எல்லாருக்குமே நம்ம வீட்டில் இருக்க சொந்த அக்காவோட பக்கத்து வீட்டு அக்கானா ரொம்ப பிடிக்கும். அங்கே தான் கேங் போட்டுட்டு சும்மா அரட்டை அடிச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி தான் இந்த கதையிலே இருக்குது. கேட்கலாமா? தேன்மொழி அக்கா. தேன்மொழி அக்கா ஊருக்கு வருகிறார் என்றால் எங்களுக்கெல்லாம் கொண்டாட்டம்தான். அவரவர் வீட்டில் தேட மாட்டார்கள். வி இரவு வீடு திரும்பினால்தான். சாப்பாடு கூட தேன்மொழி அக்கா வீட்டிலேயே கிடைத்துவிடும். பாரேன், வருஷம் மூஞ்சுடு நாம் இருக்கமான்னு கூட பார்க்க மாட்டேங்குதுங்க. இவ வந்துட்டா சோறு தண்ணி பீ மூத்திரம் எல்லாமே இங்கேயே தான். ஊர்கோழியெல்லாம் நம்ம கூட்டில். அக்காவின் அம்மாவுக்கு வார்த்தைகள் பளிச்சென்று வரும். எங்களுக்கோ எதுவும் காதில் விழாது. அக்காவின் ஏவல்களில் நான் முந்தி நீ முந்தி என்று ஓடுவோம். ஏய் விழ போறீங்க, மெல்லமா போனாதான் என்னவா? அடுத்த வேலைக்கு யார் முதலில் வருவது என்கிற போட்டியில் இருக்கும் எங்களுக்கு எதுவும் காதில் விழாது. கனகுவும் நானும் பெரும்பாலும் சண்டை போட மாட்டோம். ஆனால் செல்வம் வந்துவிட்டால் எல்லாம் மாறிவிடும். அக்காவின் கட்டளைகளை கேட்டு அதை ரகவாரியாக பிரித்து முக்கியமில்லாத உடம்பு நோகிற வேலைகளை மட்டும் எங்களுக்கு கொடுத்து விடுவான். அதையும் சலித்து கொள்ளாமல் செய்வோம். முனகினால் அக்காவிடம் போட்டு கொடுத்து விடுவான் என்கிற பயம். காலையில் எழுந்திருப்பதிலிருந்து இரவு படுக்கப் போகிற வரை எல்லாம் அக்கா இஷ்டப்படிதான். என் வேலையை எப்படி செய்யணும் என்று எனக்கு தெரியும். அக்கா கொஞ்சம் வாயாடி. கண்களில் எப்போதும் குறும்பு கொப்பளித்து கொண்டிருக்கும். விளக்கேற்றி வைத்த மாதிரி முகத்தில் ஒரு பளபளப்பு. நீங்க ரொம்ப அழகு என்றால் சிரிப்பார். ஆற்றில் குளிக்க துணி மூட்டையை எடுத்துக்கொண்டு போவோம். துணி மூட்டை அப்படியே தரையில் கிடக்கும். பெயர்தான் ஆறு. மழைக்காலங்களில் நீரை பார்க்கலாம். அக்கா பாவாடையை உயர்த்தி கட்டி ஆற்றில் ஒற்றை கோடாய் ஓடுகிற நீரில் இறங்குவார். அதற்குள் போட்டி போட்டுக்கொண்டு பள்ளம் பறித்து வைத்திருப்போம். அதுதான் எங்கள் நீச்சல் குளம். மறுபடியும் மணலரித்து வந்து பறித்து வைத்திருந்த குழியை மூடிவிடுவோம். ஒரு மணி நேரமாவது நீரில் அலைவோம். கனகு குளிரில் நடுங்குவது போல் ஆடுவாள். உடம்பு ஜில்லிட்டு போய்விடும். ஐஸ் பொட்டியிலிருந்து வர்ற மாதிரி இல்லை, இவ உடம்பு வெறச்சு கிடக்கு. வெயிலில் நின்று கொண்டிருப்பாள். நாங்கள் துணி துவைத்து மணல் மேட்டில் உலர்த்துவோம். தலைமுடி நுனியில் முடிச்சு போட்டுக்கொண்டு அக்கா ஒவ்வொரு துணியாய் நீரில் அலசி தருவார். அக்காவிற்கு சுருள் முடி முகத்தில் வழிந்து அழகாய் பரவியிருக்கும். தலைமுடி நுனியில் சொட்டு சொட்டாய் நீர் கசியும். புடவையை நாலாய் மடித்து மேலே போட்டுக்கொண்டு தெருவில் நடந்து வருவார். பின்னலாய நாங்கள் ஓடி வருவோம். கனகு எப்போதும் ஏதாவது ஒரு துணியை கீழே போட்டு விடுவாள். பாரேன், இதை கூட தூக்க முடியல, மணல்ல போட்டு புரட்டி கொண்டு வந்திருக்கா என்று அவள் அம்மா திட்டும்போது அக்கா தான் சமாளிப்பார். எதிரில் வண்டி வந்துருச்சா, தடுமாறி கீழே போட்டுருச்சு.
அக்காவை அந்த நிமிஷம் எங்களுக்கு அதிகமாய் பிடித்துவிடும். ஈர உடை என்று பாராமல் மேலே ஒட்டி கொள்வோம். துணி மாற்றிக் கொள்கிற அவகாசம்தான். மீண்டும் அக்காவை தேடி போய்விடுவோம். செல்வம் ஒரு வாரமாய் வராதிருந்தவன் நேற்று வந்தானாம். நாங்கள் வரும்போது அவன் இல்லை, கிளம்பி போய்விட்டானாம். செல்வம் வந்தான் அக்கா. அக்கா முகத்தில் இருளடித்திருந்தது. பதில் சொல்லவில்லை. ஏதோ ஒரு கடிதம் போல படித்து கொண்டிருந்தவர் எங்களை பார்த்ததும் மறைத்து விட்டார். நான் செல்வத்தை பற்றி மறுபடியும் கேட்டேன். அவனை பற்றி பேசாத. அக்கா சிரிக்காமல் பேசியது அப்போதுதான். கொடுத்தவன்தான் புத்தி இல்லாம கொடுத்தா இவனுக்கு அறிவு எங்க போச்சு? கையை நீட்டி வாங்கிட்டு வந்திருக்கான், புத்தி கெட்ட பையன் என்று முணங்கியதும் செல்வத்தை தான் சொல்கிறார் என்று எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. அன்று மாலை செல்வம் வந்தான். அக்கா அவன் வரான். காதை தீட்டி கொண்டு நின்றோம். உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? அக்கா சீரியதும் செல்வம் எங்களை பார்த்தான். வெளியே போங்க. நாங்கள் அக்காவை பார்த்தோம். அக்கா பேசவில்லை. செல்வம் மறுபடியும் அதட்டியதும் எங்களுக்கு வேறு வழி தெரியவில்லை. வாசலில் போய் நின்றோம். செல்வம் திரும்பி வரும்போது அழுவாச்சியா வருவான், கேலி செய்து சிரிக்கலாம் என்று காத்திருந்தோம். பத்து பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு செல்வம் வந்தான். விசிலடித்தான். கனகுவின் தலைமுடியை பிடித்து இழுத்தான். போய்விட்டான். உள்ளே எட்டி பார்த்தோம். அக்கா அதே கடிதத்தை படித்து கொண்டிருந்தார். இந்த முறை அவர் முகத்தில் மலர்ச்சி. அக்கா எழுதிய பதிலை செல்வம் கொண்டு போனான். எங்களுக்கு கையொடிந்த மாதிரி ஒரு பிரம்மை. அக்கா முன்பு போல இல்லை. நாங்கள் வந்தாலும் கவனிப்பதில்லை. செல்வத்திற்கு செலவிற்கு பணம் கொடுப்பதை பார்த்து எங்களுக்கு அழுகையே வந்துவிட்டது. அக்காவின் அம்மாவிடம் ஒரு நாள் மாட்டிக்கொண்டோம். யாரடி கடுதாசி கொண்டு வர்றது? முன்னால் நின்ற என் ஜடையை பிடித்து இழுத்தார். கனகு பயந்தோடி போய்விட்டாள். நான் இல்லை என்றேன். வேறு யாரு? தெரியாது தெரியாது. ஆணையிட்டேன். தெரியாது என்றேன் அழுதபடி. அக்கா பாவம், நான் மாட்டிவிடக்கூடாது. அவளுக்கு ஒரு வழி பண்றேன். பாவி மக என் மானத்தை வாங்கிருவா இப்படியே விட்டா. தேன்மொழி அக்காவிற்கு அவசர அவசரமாய் வரன் பார்த்தார்கள். வந்தவன் லேசான தொப்பையுடன் இருந்தான். பெரிய மீசை, கண்களில் சிவப்பு. அக்காவை பிடிச்சிருக்கு என்று அப்போதே சொல்லிவிட்டார்கள். பாக்கு வெத்தலை மாற்றி கொண்டார்கள். மெக்கானிக் ஷாப் வைத்திருக்கிறாராம். பெரிய பைக் வச்சிருக்கிறாராம். அக்காவும் சம்மதம் என்று தலையாட்டியது. கல்யாணத்திற்கு நாள் குறித்து விட்டார்கள். செல்வம் ஒரு நாள் வந்து ஏதோ கேட்டுக்கொண்டிருந்தான். அக்கா அலட்சியமாய் நின்றார். செல்வம் தலையை தொங்க போட்டு கொண்டு போனதும் எங்களுக்கு மகிழ்ச்சி வரவில்லை. கல்யாணத்தில் எங்களையும் ஒரு பக்கம் உட்கார வைத்து சோறு போட்டார்கள். கனகு கூச்சப்படாமல் இன்னொரு தரம் பாயாசம் கேட்டு வாங்கி சாப்பிட்டாள். அக்கா ஒரு மாசம் கழிச்சு வந்தபோது அவர் வீட்டிற்கு போனோம். யாரு இவங்க என்றார் அக்காவின் வீட்டுக்காரர். தெரு புள்ளைங்க. அக்கா அக்கான்னு சுத்தி வரும். எனக்கு சத்தமே பிடிக்காது. எப்ப பாரு கூட்டம் போட்டாப்புல இருந்தா. இது வீடா இல்ல சந்தையா?
உடனே எங்கள் பிரியமான அக்கா உடனே எங்களை பார்த்து சொன்னார், போங்கடி, இனிமேல இங்கே வந்தா தமாசுக்கு என்று கண் சிமிட்டுவார் என்று பார்த்தோம். இல்லை, கண்களில் குறும்பு கொப்பளிக்கிற அக்காவிற்கு பதிலாக வேறு யாரோ நின்று எங்களை வாசலுக்கு விரட்டினார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இந்த அக்கா மட்டும் இல்லை, நிறைய அக்காங்க கல்யாணத்துக்கு முன்ன ஒரு வாட்டியும் கல்யாணத்துக்கு பின்ன ஒரு வாட்டியும் நம்மளை கொஞ்சம் மாற்றிக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் இந்த குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் அவங்களும் இதை பழகிப்பாங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.